Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா செம்மண் பூமிங்க, தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடிங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு வந்து நாற்பது அடி ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அந்த மூணு கிலோமீட்டருமே நீங்கள் உள்ளே வர்றது வந்து தாராபுரம் மெயின் ரோடுங்க. தாராபுரம் மெயின் ரோடுக்கு பக்கமாக வந்துடுங்க. இரநூறு அடி ரோடு பேஸுங்க. குடோன் பர்பஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே வரக்கு வந்து நாற்பது அடி ரோடு இருக்குதுங்க. நாற்பது அடி தார் ரோடுங்க. சமசத்திரமான ப்ராப்பர்ட்டிங்க. மண் நல்லா பியூர் செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான பூமிங்க. இந்த பூமி பக்கத்தில் கம்பெனியில் இருக்குதுங்க. மெயின் ரோடு வருங்க. இந்த கார் போகிறது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக வந்துடுதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரை ப்ராப்பர்ட்டி அறுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.